விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு நரம்பு ரீதியான ஒரு நோய் நிலைமை ஏற்பட்டுள்ளமை இப்போது மீண்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் அல்லது கிட்டத்தட்ட அதற்கு மேற்பட்ட காலப்பகுதிக்கு முன்பு நான் ஏற்கனவே, அதாவது சர்வதேச செய்திகள் கூறுவதற்கு முன்பதாகவே நான் இந்த செய்தி உங்களுக்கு பிரத்யேகமான ஒரு காணொலியில் வழங்கியிருந்தேன். அதில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன் அவருக்கு என்ன விதமான ஒரு நரம்பு தளர்ச்சி ரீதியான ஒரு நோய் நிலைமை ஏற்பட்டிருக்கிறது, என்னால் எழுபது வயதுக்கு மேற்பட்டவராகிவிட்டார், அவருக்கு அந்த நோய் நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று. ஆனால் அப்போது யாரும் அதனை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். ஆனால் இலங்கை இந்திய நேயர்கள் அதனை பார்வையிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இப்போது சர்வதேச செய்திகளும் அதனை உறுதிப்படுத்தியிருக்கின்றன. வெள்ளை மாளிகை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அப்போதும் வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியது, ஆனால் இப்போது அதனை விட சற்று உறுதியாக உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதனுடைய பெயர் வகையும் குறிப்பிட்டிருக்கிறது. அதாவது கிரானிக் வீனஸ் இன்சஃபிஷியன்சி என்று அதனை ஆங்கிலத்தில் வழங்குவார்கள். அந்த நோய் நிலைமைக்கு இப்போது அவர் ஆளாகி இருக்கிறார். குறிப்பாக அவருடைய கால்கள் வீங்கி இருக்கின்ற சில நிழற்படங்கள், அதே போல் அவருடைய கைகள் மரத்து போயிருக்கக்கூடிய சில நிழற்படங்கள், கைகளாக கொடுக்கின்ற போது சற்று வித்தியாசமான பாங்கில் தென்படக்கூடிய ஒரு விதமான நிழற்படம் வெளியானதை தொடர்ந்து, அதாவது காணொளிகளில் இவை தெரிய அந்த நிலையை, அதாவது தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து அது நிழற்படங்களாக வெளிவந்திருக்கிறது. இது தொடர்பிலே வெள்ளை மாளிகையும் தெரிவித்திருக்கிறது. அவருக்கு மேற்கொண்ட சில பரிசோதனைகளின் மூலம் இந்த நோய் நிலைமை தொடர்பில் தகவல்கள் வெளியாகி இருப்பதாக இப்போது சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது பொதுவாக வயது முதிர்வு காரணமாக ஏற்படுகின்ற நோய் நிலைமை என்றும், இரத்தம் இருதயத்திற்கு போதிய அளவு செல்லாமை இதற்கு பிரதான காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. என்ற போதிலும் கூட இந்த நோய் நிலைமை காரணமாக அல்லது இதற்கு அறிகுறிகளாக தென்படுகின்ற இதயம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் இவைகள் எதுவுமே டொனால்ட் ட்ரம்புக்கு தற்போது வரை இல்லை என்றும் வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கிறது. ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் ஞாபகப்படுத்தியிருந்தோம், பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் ஏற்கனவே சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை. ஆனால் இப்போது அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு இதுக்கு இதற்கு ஆரம்ப கட்டத்திலேயே நோய் நிலைமைகளை சீர் செய்வதற்கு அறுவை சிகிச்சைகள் அல்லது முறையான சிகிச்சைகள் பெற வேண்டும் என்றும் இப்போது வைத்தியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக வெள்ளை மாளிகை அதனை தெரிவித்திருக்கிறது. ஆகவே ஆரம்ப கட்டத்தில் குறிப்பாக இந்த நிழற்படங்களை பார்க்கின்ற போது கூட உங்களுக்கு தெரியும், அவர்களுடைய சப்பாத்து அணிந்திருக்கக்கூடிய அல்லது காலணி அணிந்திருக்கக்கூடிய அந்த கால் பகுதியினுடைய வெளிப்பகுதி வீங்கி இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு அந்த காணக்கூடியதாக இருந்தது. நிழற்படங்களிலும் அப்படியே இருக்கிறது. ஆனால் இங்கு மிக முக்கியமாக இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் பார்த்தாக வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய வயது முதிர்வு காரணமாக இந்த நிலைமைகள் ஏற்பட்டிருந்தாலும் அதில் இன்னும் ஒரு மறைமுகமான ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது போதிய தூக்கமின்மை. இவைகளெல்லாம் காரணங்களாக சொல்லப்பட்டாலும் கூட இங்கே நாங்கள் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு இப்படி ஒரு விடயம் இருக்கிறது என்பது, உலகையே ஆளுகின்ற ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு இப்படி இருக்கிறது என்பது ஒரு விடயம் என்றாலும், கடந்து போகக்கூடிய விடயம் என்றாலும், அதில் இன்னும் ஒரு தாற்பயமான விடயம் இருக்கிறது. அதுதான் பலஸ்தீனத்தில் அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள். உலகத்திலே மிக மோசமான ஒரு தீவிரவாத நாட்டை உருவாக்கிவிட்ட நாட்டினுடைய தலைவராக இருக்கிறார். அமெரிக்கா வெளிப்படையாக செய்யாத தீவிரவாத செயற்பாடுகளை செய்கின்ற ஜியோனிச தேசமாக அங்கே இருக்கிறது. அதாவது யூதர்கள் அதிகமாக எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் பிரச்சனைகள் தான். அவர்கள் எங்கிருந்தாலும் பிரச்சனை தான். அதற்கான மிக முக்கிய காரணம், அவர்கள் இன்னும் ஒரு சமூகத்தை இல்லாதொழித்து முன்னே வர நினைப்பவர்களே தவிர அடுத்த சமூகத்துடன் சகவாழ்வுடன் வாழ்வதற்கு எத்தனிக்கின்ற அல்லது தங்களுக்குரியதை மட்டும் உபயோகித்து வாழ்வதற்கு விரும்புகின்ற ஒரு சமூகம் கிடையாது. அவர்கள் அடுத்தவர்களுடையதையும் புசிப்பதில் ருசி காண்பவர்கள் என்பது மிக முக்கியமானது. இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாத தேசத்திற்கு உதவி செய்கின்ற ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி தான் இப்போது இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார். மிக முக்கியமாக ஒன்றை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்ற ஒரு முதுமொழி இருக்கிறது. அதனை மாற்றிக்கொள்வதற்கு பலர் முனைகிறார்கள். ஆனால் மாற்ற முடியாத ஒன்று உண்மை, அது என்றும் வென்றுதான் ஆகும். தொடர்ந்து மனிதன் அன்பான நேயர்களே.